தொப்பையில இடிக்கிறீங்க, போங்க.
வணக்கம் வணக்கம் வணக்கம். வாங்கண்ணே. நான் தானே ஹரிஹரன் ஃபைனான்ஸ் ஓனர் பேசுகிறேண்ணே. இல்லைண்ணே இல்லைண்ணே, இப்போ கல்யாணத்துக்குலாம் லோன் தர்றது இல்லைண்ணே.
சார் வணக்கம்.
இருமா கொஞ்சம் இருமா. பூரா பழைய பொம்பளையாக கொண்டாந்து வீட்டில் தள்ளுறாங்கண்ணே, பெரிய இம்சையாக இருக்குது.
அப்பா என்னை மதிக்க மாட்டேங்கிறார்ப்பா.
இல்லை இல்லை இல்லை, அது வேணாம் வேணாம். என்னத்துக்கு பூரா கெழுடு கட்டாக கொண்டாந்து வீட்டில் தள்ளுறாங்க, நம்ம வச்சுக்கிட்டு மேய்க்க முடியாது.
சார்
இருமா, நொய் நொயின்னு ஓ இம்சை.
எது
இப்போ வண்டிக்கு தானே கொடுத்துட்ருக்கேன்.
அனாவசியமா
Two wheeler four wheeler. என்னத்தை தேடி இருக்கிற?
இல்லை, நீங்க என்னமோ தேடி இருந்திலே எடுத்து கொடுத்தலாம்னு பார்த்தேன்.
இல்லை இல்லை, இப்போ கையில் ஒன்றும் வண்டி இல்லைண்ணே. போன வாரம் நின்றுச்சு ஒரு வண்டி, சீஸ் பண்ண வண்டி.
இது உங்க
டயர் 4 ஏய் வழுக்கு டயராக இருந்துச்சுன்னு கொடுத்துட்டேண்ணே. இப்போ வண்டி இல்லைண்ணே கையில். குவாலிஸ் ஒன்று இருக்குது, அது இப்போ கொஞ்சம் வேலை இருக்குது அந்த வண்டியில்.
வெள்ளச்சாமி
அதனால் என்ன
வணக்கம் சொன்னேன்.
போய் பொறு கொஞ்ச நேரம்.
ஆ ஆ
ஏன்னா இப்போ கையிலையா? இப்போ கையில் ஒரு ஷிஃப்ட் இருக்குண்ணே, சின்ன வண்டி தான், நல்ல கலர், பிஸ்கட் கலர் வண்டி. ஹெட்லைட் ரெண்டும் சூப்பராக இருக்குண்ணே. டூமு வேலை இப்போ நான் வண்டி வச்சுருக்கேன்.
என்னைய பற்றி பேசுறீங்களா? Okay okay.
டூம் அருமையான டூம், அப்படி எங்கிட்ட வேணாலும் திருப்பிக்கலாம். ஆ டிக்கு நல்ல டிக்குண்ணே, சின்ன டிக்கு தான்.
இதை பற்றி எதுவும் பேசுறீங்களா சார்?
ஆனால் ஜாமான் அமுக்கி அமுக்கி ஏற்றலாம்ண்ணே. இருமா தெரியாது.
சார் இதை பற்றி என்னைய பற்றி.
அட இந்த வண்டியை சொல்லியிருக்கேன் பேசுகிறேன்.
ஓ ஓகே,
ஆனால் டிக்கை திறந்தீங்கன்னா மூடவே மனசு வராதுண்ணே. நல்லா தலையை வச்சே படுத்து கிடப்பேன்.
நான் அதான் முடியும் சார்.
அட பேசியிருக்கலாம் தோணும்.
ஓகே ஓகே.
ஏமா என்னம்மா பேசுற?
ஆ தெரியாமல் பேசிட்டேம்மா.
ஆ இன்ஜினா சின்ன இன்ஜின் தான், கையாகலாம்.
ம்
4 சிலிண்டரு, நல்ல பிக்கப் அருமையாக கிடைக்கும், கப்பு கப்புன்னு. ஆயிலா கொஞ்சம் தள்ளிக்க, தள்ளி இல்லை தள்ளி இல்லைம்மா.
ஆ ஆ மாட்டேன்.
இந்தம்மா தள்ளிடுமா அவர் வியாபாரம்
மைக் இங்கே தானே.
ஆ இல்லை இல்லை இல்லை, ஆயில் லீக்கேஜ் இல்லைண்ணே.
பண்ணும்போது டிஸ்டர்ப் பண்ணாம.
Okay okay.
Oil சொட்டலை சொட்டலை, அதெல்லாம் ஒன்றும்.
நான் மூத்தரமா பேஞ்சு தெரியும்.
அது இருமா. ஓனரா? ஒரு ஓனர் தான், ஒரு ஓனர் தானே?
ஆ எதுக்கியா ஓனர்? எனக்கு நானே தான் ஓனர்.
ஆமாம்.
உனக்கு என்ன பிரச்சனைப்பா?
ஆ ஒரு ஓனர் தானே.
அதானே இது இது எதுக்கு கேட்கிறாரு?
இல்லைண்ணே, நான்
போடுமா மண்டையில.
ஆ சரி சரி சரி.
இல்லை, நான் ஓட்டி பார்க்கலண்ணே. கேட்டேன் ஓட்டி பார்க்கலாம்னு. இந்த அம்மா டோரை திறக்கவே விட மாட்டேங்குது. அப்புறம் கூட உள்ளே அட நீமா நோய் நோய் பேசிகிட்டு இருக்கப்ப.
பையன் அங்கிட்டு பையன் பையன்.
ஆ சரிண்ணே, ஓகேண்ணே, பார்த்துக்குறோம்ண்ணே. ஆ ஆ ரேட்டா எவ்வளோம்மா?
எதுங்க எதுக்குங்க ரேட்டு கேட்குறீங்க?
இல்லை கொடுக்குறதா வண்டி?
எதை கொடுக்குறேன்? நான் வண்டி கொடுக்குறேன் உங்ககிட்ட சொன்னானா?
அண்ணே வண்டி கொடுக்குற மாதிரி இல்லை உங்களுக்கு. நான் அப்புறம் பேசுகிறேன்.
ஆ என்ன நினச்சிருக்க உன் மனசில்?
அண்ணே கொஞ்சம் டைம் அண்ணே, வைங்க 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 வைங்க.
நான் அப்பையிலேருந்து பேசிக்கிட்டு இருக்கேன், நீ என்னமோ லூசுமா நீனே பேசிக்கிட்டு இருக்க. என்ன நினச்சிருக்க உன் மோளை?
இங்கே ஏய்
நீ யார் மோளை? யார் யா நீ? என்னை தள்ளி நிற்க சொல்கிற இந்த பக்கத்து டிக்கியை பார்த்து பேசிக்கிட்டு இருக்க.
ஏய் இங்கே நான் வண்டி சொல்கிறேன் கேளு.
யார் யா நீ நினச்சிக்கிட்டு இருக்க? ஏய் நீ யார் முதல்ல?
I am finance owner Hariharan.
Broker நாயா? என்ன உனக்கு பிரச்சனை?
ஏய் புரோக்கரா? வண்டி விற்க வாங்க, என்கிட்ட வாங்க.
விளங்குமா?
ஏன் வழங்காது?
இல்லை கேட்குறேன்.
என்னன்னு கேட்டேன்.
ஆ அது என்ன ஓங்கிட்ட வரணும்?
ஆ
எங்களுக்கு வாங்கிக்க தெரியாதா?
நம்ம டீலிங் அப்படி.
ஆ ஆ தேவையில்லாமல் என் டிக்கியை பற்றி பேசிக்கோ, உனக்கு அவ்வளோதான் மரியாதை.
நான் வண்டியை பற்றி பேசிக்கிட்டு இருக்கேன், உன் குண்டியை பற்றி பேசலை. வண்டியை பேசினேன்.
ஏ எங்கேயாரு அவ்வளோதான்.
ஏய் அப்புறம் கொடுத்தனா அப்படி பல்லு தெரிச்சு போவேன்.
நான் பெரிய மனுஷனுக்காண்டி பார்த்துக்கிட்டு இருக்கேன். அடிச்சு மூஞ்சி போல பேத்து புரியும் பேத்து. ஏ எங்கேயா என்னை பற்றி உனக்கு தெரியாது.
ஆள் சைஸை பாரு. ஏய் மண்டல அடிச்சேன்னா தலை வகுத்துக்குள்ள போயிடுறேன்.
ஏய் என்ன தலை வயிற்றுக்குள்ள போயிடுறேன்?
ஒன்னா யார்கிட்ட பேசுற?
என்ன நினைச்சிருக்க உன் மனசுல?
சொல்றதே கேட்க மாட்டேன். என்ன
என்னம்மா பழைய துணி மாதிரி போட்டு துவைக்கிற? ஏம்மா ஒரு ஆம்பளைய என்னம்மா பழைய துணி மாதிரி போட்டு துவைக்கிற?
அது பழைய துணிதான்.
வணக்கண்ணே. 2023 மகள்
2021 ஒரு
என்ன சத்தம் கட்டிட்டு தம்முன்னு?
வெடிச்சிருச்சு.
2025 ஒன்று கையில்.
பேசாத பேசாத பேசாத.
அதான் உத வாங்குறமே. இல்லை கொஞ்சமாச்சும்.
என்ன ஓவரா பேசிட்டு முடியாதுல.
ஏன் ஏம்மா அதான் உத வாங்குறமே. அப்புறம் என்ன 2023, அப்புறம் 2000.
உனக்கு தான் வண்டியே இல்லைன்ற, அப்புறம் எதுக்கு நீ தேவையில்லாம பேசிக்கிட்டு இருக்க? உன்னை நம்பி எவன் வண்டி கொடுக்குறது?
ஹலோ இருமா, அட பழக்க தோசை.
என்ன ஹலோ? பேசாத பேசாத பேசாத. பழக்க தோசை பழக்க தோசத்துல இங்க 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 பேசுடா, இங்க பேசுடா, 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 பேசுடா. ஏய் அடிச்சதை நிப்பாட்டிட்டேன், வாங்க.
அம்மா ராணி, யார் மேல கை வச்சிருக்கா தெரியுதா? ஏரியா பைனான்சியர், பெரிய ஆளு.
ஏய் இங்காரு தேவையில்லாம பேசிக்கிட்டு இருக்காரு.
இஞ்சாரு வேணாம்.
அந்த ஆள் சோத்தீங்கன்னா சோத்த விட்டு வேற எதே நிக்கிறாரு. என்ன நினைச்சிருக்க?
இருங்கடா, அட கொஞ்சம் வெயிட் பண்ணு.
அந்த ஆள் அறிவு வச்சுக்காத அவுச்சு வச்சு தின்னு வந்திருக்காரு.
இருமா,
என்ன இருங்கன்னு கேக்குறேன். அந்த ஆளை
என்ன சிரிச்ச முகமா இருக்கீங்க? என்ன
அந்த ஆள் தான் உங்களுக்கு அண்ணனா? அண்ணன் முகர கட்டைய பாரு, என்ன நினைச்சிருக்க?
இஞ்சாரு வேணாம் ராணி, ஆள் தெரியாம மோதுற.
நீ அடிச்ச
அந்த ஆளை நெருப்ப வச்சு கொளுத்தல.
இஞ்சாரு ஒரு ஆம்பளை கை இஞ்சாரு. என்னண்ணே கலகலன்னு வந்து நிக்கிறிய?
இது கலகலன்னு வந்திருக்கு. ஒரு ஆள் தான் அடிக்கிறான்னா குரூப் குரூப்பா வந்து அடிக்கிறாங்க. யார் வந்தாங்க யார் போனாங்கன்னு தெரியல.
அப்பா எனக்கு ஒரு ஜூஸ் சொல்லுங்கப்பா.
மகளுக்கு ஒரு ஆப்பிள் ஜூஸ் சொல்லுங்க.
அப்படியே இவருக்கு ஒரு எலுமிச்சம்பழம் ஜூஸ்.
ஹலோ, ஃபைனான்ஸ் இல்ல இல்லன்ட்டு செப்டிக் டேங்க் ஓனர் வண்டி
அண்ணன் கூப்பிடாரு, என்னன்னு கேளுங்களேன்.
இந்தாருங்க
ஒரு வெண்ணையும் கூப்பிடுவான்.
இந்தாருங்க, நீ ஒரு ஆம்பளை தானே, ஒரு பொம்பளை பிள்ளை நெஞ்சில் கையை வச்சு தள்ளுது, பதிலுக்கு நீங்கள் பேசாமல் பார்த்துக்கிட்டு இருக்கிய.
அப்பா
அதுக்கு என்ன செய்யணும்?
எத்தனை தடவை நெஞ்சில் கையை வச்சு தள்ளுச்சு, பதிலுக்கு நீங்களும்
ஆ ஆ
முடிஞ்சா தள்ள மாட்டாரா அவர்?
நெஞ்சில் கையை வச்சு தள்ளுங்க.
முடிஞ்சா தள்ள மாட்டார். அவருக்கு இப்பவே நாக்கு தள்ளுது.
நான் அவன் நெஞ்சில் கையை வச்சு தள்ள, நீ ஓசில் ப்ளூ பிலிம் பார்க்கலாம்னு ஆசைப்படுறேன்.
நீங்கள் ஒரு ஆம்பளை தானே.
I don't like mister Thurairaj.
யாரும் அண்ணனை வர சொல்றீங்களா?
ஹலோ, இந்த
ஏய்
உங்களை கூப்பிடாதீங்க, என்னன்னு கேளுங்க வாங்க.
இருங்க,
யாரு எங்க வேண்டாம் போடா மயிறு.
இங்கே இருங்க, தைரியமா நின்னுங்க. நீ எவ்வளோ பெரிய ஆள் ஏரியாவில், நல்லா வரப்பா நின்னுங்க,
வெறப்பா நிக்க விட்டா தானே
நின்னுங்க. சட்டையை மேலே ஏற்றி விடுங்க, நல்லா சட்டையை அப்படி ஏற்றி விடுங்க.
சார்.
ஏ பூஸ்ட் சொல்லியிருக்காப்ல, ஏத்தி விடியா.
ஆ, தலையை கோதுங்க, தலையை கோதுங்க, வெளியில் தெரியுங்க.
அடி வாங்கின மாதிரியே இருக்கால.
ஆ, சபாஷ், நல்லா நெஞ்ச தூக்குங்க.
சிரிக்க சொல்லுங்கப்பா. ஏ எங்கேயாத்துக்கு வர்ற இப்போ?
ஏ
அதுக்கு தானே உள்ள வச்சு கும்பிடணும்.
நல்லா நல்லா நெஞ்ச தூக்குங்க. ஆ, முறைங்க நல்லா. ஆ, இப்போ தான் இந்த பழைய கெட்டப்பு. ஓகேயா? Double okay.
ஆ
இப்போ அடிமா.
அண்டா இவ்வளோ நேரம் நீ அதுக்கு தான் ரெடி பண்ணியா? நீ உனக்கு நல்ல மரியாதை இல்லை. ஒரு ஆம்பளைய கை வச்சுட்டல்ல, இப்ப நான் காட்டுறேன் யாருங்கிறத.
வாங்க உள்ள போய் காட்டுங்க.
ஏய் தொட்டுட்ட, இன்னி நீ அனுபவிக்க போற.
ஆ என்ன அனுபவிக்க போறேன்? என்ன உனக்கு பிரச்சனை?
இந்நேரம் என் பையனுக்கு தகவல் போயிருக்கேன்,
போய் கூட்டிட்டு வா போ. யாரையா போய் கூட்டிட்டு வா போ.
இரு
போய் பெரிய ஆளுகளை போய் கூட்டிட்டு வா போ.
இருமா, டேய் ஐயா ராணி இருமா,
போ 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 போய் பெரிய ஆளுகளை போய் கூட்டிட்டு வா போ.
வருவாங்க பொரு.
ஏ வருவாங்கன்னா அவனையும் கூப்பிடு.
ராணி இருமா, பயலே தான் வருவாங்க, பொண்டாட்டி வருவாங்கன்னு சொல்லிட்டு பயலில் கூட்டிகிட்டு வரான்.
ஸ்கூல்ல ஏத்தணுமா? பிள்ளைகள போய் வேன்ல ஏத்தணுமா? போ.
பயலுங்கன்னா அவங்க இல்ல, என் ஏரியாக்குள்ள ரவுடி பயலுங்க வருவாங்க இப்ப.
யார உங்களை அடிக்கவா?
ஏய் தொட்டுட்டு இல்ல காட்டுறண்டி யாருன்னு.
நீ போய் காட்டு போ. போய் தனியா போய் காட்டிட்டு போ போ போ.
இரு. ஏய் அசால்ட் அடிக்கிறியா?
என்ன
ரைட்டு, இன்னும் கொஞ்ச நேரத்துல என்ன வேணாலும் நடக்கும்.
அப்பா அந்த சுத்தியல் எடுங்க. ஏ அந்த பாட்டு போகாதையா கூப்பிடுறீங்க.
ஏய் வாங்கடா, இன்னும் 5 நிமிஷத்துல பார். இப்ப காட்டுறேன்டா யாருங்கிறத.
ஏய் நீ அப்பையில இருந்து படம் காட்டிக்கிட்டே இருக்க, எப்ப காட்டுற?
ஒரு காலி என்னமும் நடக்க, யாரும் குறுக்க வரக்கூடாது மாப்பிள. என்னமும் நடக்கும் இப்ப கொஞ்ச நேரத்துல. காலி கற்பழிக்க போறேன்டா
யாரையா கற்பழிப்ப? யாரை கற்பழிப்ப?
யாரையோ.
யாரையோனா யாரை கற்பழிப்ப?
விடு, உன்னையும்
யாரை கற்பழிப்ப? யாரை கற்பழிப்ப? யாரை கற்பழிப்ப? யாரை கற்பழிப்ப?
இருங்கடா. கற்பழிப்பேன்னு சொன்னேன், உன்னை கற்பழிப்பேன்னு சொன்னா யாரையோ.
ஆ ஓகே ஓகே போ.
நீ என்ன இருந்தாலும் பொண்டாட்டி யாருக்கோ.
யாருக்கு யார் யா பொண்டாட்டி? யாருக்கு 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 பொண்டாட்டி? யாருக்கு பொண்டாட்டி? யாருக்கு
நீ என்ன இருந்தாலும் புருஷன்.
யாருக்கு புருஷன்?
நான் யாருக்கோ.
யாருக்கோ புருஷனா?
இரு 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 இரு.
யாருக்கா புருஷன்? யாருக்கா புருஷன்? யாருக்கா
சீரடிச்சிட்டாங்க. உனக்கு கல்யாணம் ஆகுமாகாதா?
ஆகும்.
அப்பா அவனுக்கு நீ என்ன வேணும்?
பொண்டாட்டி.
எனக்கு கல்யாணம் ஆகாதா?
ஆகும்.
அவளுக்கு நான் என்ன வேணும்?
புருஷன்.
நான் யாரு?
புருஷன்.
நீ யாரு?
பொண்டாட்டி.
அவ்வளவுதான்.
யாருக்கு?
யாருக்கோ யாருக்கோன்ட்டேன்.
இங்க வாங்க, தூக்கிட்டு போங்க.
நாளைக்கே எனக்கு ஒரு குழந்தை பிறக்கும்.
அது யாருக்கோ?
ஏய், அது தப்பு. டைமிங் சரி, ரைமிங் தப்பா போகுது. அது எனக்குன்னு சொல்லணும். யாருக்கோ புள்ள பத்தி நானா லூசு பையனா? உச்சரிக்கிறேன்.
எச்சரிக்கிறேன். வாங்கினது பத்தலை போல.
டயர்டா இருக்கு. இனிமேல் அடிக்கிறதா இருந்தா பப்ளிக் பிளேஸ்ல வச்சு அடிக்காத.
நாங்கள் தனியாக தானே கூட்டிகிட்டு போய் அடித்தோம் குரூப்போட.
வேண்டாம், ரூம் போட்டு அடி.
எதை ரூம் போட்டு அடிக்க?
ரூம் போட்டு
உங்க கெட்ட கேட்டுக்கு நீங்கள் ரூம் வேற கேட்குறீங்களா?
நீயே அடிக்கலாம், நானும் அடிக்கலாம்.
எந்திரிக்கவே முடியல, அவருக்கு ரூம் போட்டு அடிக்கணுமா?
ஏய் பொருடி மூச்சு வருதான்னு பார்த்துக்கிட்டு இருக்கேன்.
ஏ
பொம்பளை லட்சணமா நட,
அப்பா, அந்த 108க்கு ஒரு போனா பண்ணுங்க.
ரவுடி சிரிக்குமா நடந்துக்கிட்டு இருக்க.
யாரை பார்த்து ரவுடின்ற?
டம்மாரி மாதிரி ஆடுற ஆம்பளை பையன் மரியாதை கொடுக்கணும்.
ஏ இங்கே தான் இருக்காப்ல.
சரி, எனக்கு அவன் அங்கே தான் இருக்கேன், அதனால தான் நான் அங்கிட்டு போகாமல் இருக்கேன். ஆம்பளை பயலுக்கு மதிப்பு கொடுக்க பழகிக்க.
மோளு பொம்பளை பிள்ளைக்கு நீ மரியாதை கொடுக்க பழகிக்க.
என்ன உனக்கு சூடம் கொளுத்தி மணி எடுத்து அடிப்பாங்களா?
இப்போ மறுபடியும் வாங்க போற.
ஒன்றும் இல்லை, வேண்டாம், பிரச்சனை. வாங்க மாப்பிள்ள, நீங்களா இருக்காது. அவர் மாமன், அவர் இருக்காது.
வேற யாரு?
எவன்னு தெரியல வந்து அடிச்சுட்டு போறாங்கன்னு அப்புறம் பேசிக்கிறாங்களே. முதல்ல 5 வயசு பயலா இருந்தாலும் ஆம்பளை பையன் நடந்து வர்றான்னா 50 வயசு கிளவி காலை நீட்டி உட்காந்துருந்தாலும் ஆம்பளை பையன் வர்றான்னு காலை மடக்கணும்.
ஆ ஆ
ஆத்தா நீ நீட்டிக்காத்தா, உனக்கு பாவம் மூட்டு வலிக்க உன்னையும் சொல்லலை, நீட்டி உட்காந்துக்க. ஆனா நம்ம பேரன் தான் நம்ம மகன் தான் வர்றான்னு அப்படி சவடால் நீட்டினா பின்னாடி கொழுப்பு வச்சு வச்சு அர்த்தம்.
யாருக்கு? என் ஜௌரியை நான் நீட்டி தான் இருப்பேன்.
கரெக்டு.
உன்னால என்ன பண்ண முடியுமா பண்ணிக்க.
யாருக்கோ சவடால் பேசாத.
நான் அப்படி தான் சவுடால் பேசுவேன்.
நீ முதல்ல தமிழ்நாட்டு பிள்ளையா?
நான் தமிழ்நாட்டு பிள்ளை தான்.
உன் முகரக்கட்டே சரியில்லையா?
ஏய் நான் தமிழ்நாடு பிள்ளை.
வெள்ளைக்காரி மாதிரி இருக்க.
ஏய் நான் தமிழ்நாட்டு பிள்ளை தான். ஆனால் தான் நான் யார் காலையும் விழுந்த ஆளுகளை உன்னைய மாதிரி காலில் விழுந்த ஆளு தான் நான். என்னைய விட்டுருங்க விட்டுருங்கன்னு.
நான் ஒரிஜினல் தமிழன், வீரன்.
ஆனால் தான் காலில் விழுந்த அழுத்தியாயா?
அந்த இடத்துல விவேகம் முக்கியம், வீரம் முக்கியம் இல்லை.
ஆ
காலைல விழுந்தா இன்னும் நாலு அடி செருப்பு அடிப்பாங்களே. அவன் நம்ம ஏரியாவுக்கு வரட்ட அப்புறம் பேசிக்கிடுவான், அதுக்கு அப்புறம் பார்த்துக்கிறேன்.
ஆ
முதல்ல நீ தமிழ்நாட்டுக்கார பிள்ளையா இருந்தா நான் கேட்குற கேள்விக்கு ஒழுங்கா பதில் சொல்லு.
ஆ என்ன பதில் சொல்லணும்?
வயசுக்கு வந்துட்டியா?
யோ பொம்பளை பிள்ளைகிட்ட என்ன கேட்கணும் தெரியல. அறி உரி வச்சுக்க அவுச்சு குச்சி தின்னு வந்திருக்கேன்.
ஆம்பளைட்டியா கேட்பாங்க. இது என்ன
மனுஷன் நான் நீனு? ஆ சோத்தை திங்கிறியா? சோத்தை விட்டு புண்ணாக்கியா திங்கிற?
ஏன் கோபப்படுற?
எரும மாடு மாதிரி இருக்க. இப்போ பொம்பளை பிள்ளைகிட்ட எப்படி நாகரிகமாக பேசணும் தெரியல.
வந்தோம்னா வந்தோம் சொல்லு.
மனுஷியா நீனு? ஆ கொஞ்சமாவது பொம்பளை பிள்ளைகிட்ட பேசணும்னு வச்சுக்க.
என்
அறி உரி வச்சுக்க அவுச்சு குச்சி தின்னு வந்து நீலாம் அக்கா தங்கச்சியோட பிறந்தியா பிறக்கலையா?
நான் உன்னை நான் புரிஞ்சு
பொம்பளை பிள்ளைகிட்ட என்ன பேசணும்னு தெரியாம பேசிக்கிட்டு இருக்க. ஏ நீலாம் மனுஷியா நீ? சே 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 சே.
நான் சொல்றது நான் ஏன் ஏ லூசு எதுக்கு ஆன்னு கத்துறேன்?
நான் லூசு இல்லை.
நான் உன்னை டீசெண்டாக கேட்கட்டா?
ஆ பண்ணிட்டேனே.
ஏஜ் அட்டன் பண்ணிட்டியா? அந்த மயிரை தாண்டி தமிழில் கேட்டேன்.
ஓகே
இங்கிலீஷில் கேட்டால் உங்களுக்கு டீசென்ட் தான். வயசுக்கு வந்துட்டியில வந்திருந்தா உனக்கு அந்த மேட்ரு தெரிஞ்சிருக்கும்.
வந்துட்டேன். என்ன மேட்ரு?
குச்சி கட்டினாங்களா?
ஆ, வயசுக்கு வந்தால் வயசுக்கு வர பிள்ளைக்கு குச்சி கட்டாமல் என்ன ஒன்று?
கட்டினாங்களா?
ஆ, என்னமோ தேடிக்கிட்டே இருக்கீங்க.
உள்ள விட்டாங்களா?
என்ன
ஒரு கிரிப்பு விட்டுக்கிட்டு இருக்கேன். உள்ள விட்டாங்களா?
எதங்க
குச்சியை விட்டாங்களான்னு கேட்டேன். மோர கடை பாரு, குச்சிக்குள்ள விட்டாங்களா?
வந்தவொடனே மேட்ரு தெரியுமான்றீங்க, அப்புறம் குச்சி கட்டினாங்களான்றீங்க.
உள்ள விட்டாங்களா இல்லையா?
என்ன உள்ள விட்டாங்களா?
குடிசைக்குள்ள விட்டாங்களா?
குடிசைக்குள்ளே விடாம இருப்பாங்களா?
அப்போ உனக்கு அது தெரிஞ்சிருக்கும்.
என்ன
ஜாமான் போட்டாங்களா?
எப்பா என்னப்பா பேசுறாரு இவரு?
என்னம்மா
சாமான் போட்டாங்கன்னா போட்டா போட்டோம் சொல்லு, போடலைன்னா போடல சொல்லு.
படக்குன்னு பதில் சொல்லுமா. அவர் என்ன கேட்குறாரு? தவறாக கேட்குறாரு. நம்ம பித்தளை ஜாமான் சில்வர் ஜாமான்லாம் கொடுப்பாங்களம்மா.
ஏ ஏ
ஆமாப்பா, வயசுக்கு வந்தா.
சீரு.
சீர் ஜாமான் இல்லை, இருக்கிறவங்களோ இல்லாதவங்களோ எல்லாருக்கும் இந்த ஜாமான் 3 ஜாமான் போடுவேன் குடிசைக்கு வாசல்ல.
ஆ, என்ன ஜமா?
ஒரு உலக்கை, ஒரு விளக்கமாறு, ஒரு கருக்கருவா.
ஒரு உலக்க, விளக்கமாறு, கருக்கருவா,
என்னன்னே போடுவாங்களா இல்லையா? இது 3 ஏன் போடுறேன் சொல்லு? வாயிலே பேசுற நக்குது பேய்.
பேய் பிசாசெல்லாம் வரக்கூடாதுனால. பேய் வந்து நக்காது, வந்து நம்மளை வந்து பிடிச்சிடக்கூடாதுன்னு.
ஏ லூசு, அது என்ன வயசுக்கு அந்த புள்ளையா தான் போய் போய் கப்பு கப்புன்னு புள்ள பிடிக்குமா?
நான் சரியா தானே பேசுறேன்?
போகிற கட்டையப்ப அது போடுறது பேய் பிசாசுக்கு அல்ல, அது வேற மேட்டருக்கு போட்டது.
வேற அதுவும் மேட்ரா? பேயும்
தமிழன் வந்து எவ்வளவு அவ்வளோகா அந்த விஷயத்தை சொல்லி வச்சிருக்கான்னு புரிஞ்சுக்க.
என்ன?
உலக்க முதல்ல எதுக்கு போடுறாங்க தெரியுமா?
எதுக்கு பேய் இல்லையா?
பேய்க்கு அல்ல. நீ குடிசைக்குள்ள வந்து வெளியில வரும்போது அந்த உலக்கையை அப்படி தாண்டி தான் வரணும். தாண்டி அப்படி நின்றுக்க. இப்ப 2 காலுக்கு நடுவே உலக்க கிடக்கு
இல்லையே,
இருக்குன்னு நினைச்சுக்க.
இல்லைங்க.
அட ஒரு பேச்சுக்கு தான்.
ஒரு பேச்சுக்குன்னா ஒரு நியாயம் வேணாமா? இருந்தா தானேப்பா இருக்குன்னு சொல்ல முடியும்.
ஏய் அட இங்க கொண்டு வரலாமா, அது போட்டிருக்கவா நினைச்சுக்கிறேன்.
அட இல்லையா?
இருக்கு.
இல்ல.
அட உலக்க இல்லை புல்லு குச்சினாலும் நினைச்சுக்க.
ஆ, அவர் சொல்கிறாருலம்மா,
புல்லு குச்சி,
இப்ப நடுவுல கிடக்கு உலக்க.
சொல்கிறா.
புல்லு குச்சி கிடக்கு.
உலக்க நீ என்ன செய்யணும்?
புல்லு குச்சி
குனிஞ்சு பார்க்கலாம்.
என்ன?
அப்படி பார்க்கலாம்.
புல்லு குச்சி உயிரோட இருக்கா இல்லைண்ணா?
ரைட், நம்ம உலக்கைக்கு ரெடி ஆயிட்டோம். எப்படி உலக்க பிடிச்சி வேலை பார்க்குற பொறுப்பு நமக்கு வந்துருச்சு.
ஆ,
எப்படி மாவடிக்கணும், கம்படிக்கணும், நெல்லு குத்தணும், அப்படி உலக்க பிடிச்சி வேலை பார்க்குற பொறுப்பு வந்துருச்சுன்னு காட்டத்தான் அந்த உலக்க. உலக்க தெரியுதா? உலக்க விளக்கமாறு போறானே, அது எதுக்கு?
நான் உலக்க எதுக்கு? எதுக்கு?
இதுதான் முக்கியமான மேட்ரு.
என்ன மேட்ரு? விளக்க மாதிரி மேட்ரா?
நல்லா கவனிச்சு கேட்டுக்க.
ம்.
இந்த உலக்கையை விட்டுட்டு வேற உலக்கை தேடினா உனக்கு விளக்கமாறு பிஞ்சு போகும். அதை காட்டத்தான் அந்த விளக்கமாறு. என்ன தலைவா? கேட்டுக்க எங்க அண்ணன்ட்ட.
பக்கத்துல கருக்கருவா கிடக்கு, எதுக்கு தெரியுமா?
எங்க அது சொல்லுவாப்பா.
உலக்க மட்டும் பிடிச்சி வேலை பார்க்குற அளவுக்கு இல்லை, ஒரே போடுதான் புல்லு குச்சி ஒடிஞ்சு போகும்.
டேய்,
ஆ,
கட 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 கடன்னு வெட்டிட வேண்டியதான்.
அது அதுக்கல்ல.
அதான் ஒரே போடு. அப்புறம் வேலை பார்க்குற அளவுக்கு உலக்க இல்லைன்னா அது என்னத்துக்கு அது உலக்கன்னு பேரு?
வேலை பார்க்குதுல்ல, பார்க்கும்.
எப்ப பார்த்தது? எப்படி பார்க்கும்?
அதுக்கு அதுக்கு அது அடுத்து இது இல்லை.
ஆ,
இதையும் மீறி கண்ணை கட்டிட்டு நீ வேற உலக்கையை தேடணும் நினைச்சினா உன் புருஷன் உன்னை கற்கருவால குறை குறைன்னு அறுத்து விடாண்டி.
அதான் உலக சரியில்லை. அப்புறம் அதையும் மீறினா என்ன? ஆட போய் அங்கிட்டு உலக்கே இல்லாதவருக்கு அடுத்த
ஏய் ஏ ரவுண்டு கொண்ட
என்ன என்னன்னு கேட்குறேன்.
சரி விடு, உனக்கு வந்து எவ்வளோ சொன்னாலும் நம்ப மாட்டேன், விடு. அது ஒரு நாளைக்கு நிரூபிக்கிறேன், அப்போ தெரிஞ்சுக்கிறேன். வா வா வா.
முதல்ல நீ எந்திரிச்சு நில்லு போய் அங்கிட்டு.
நீ எந்திரிச்சு தான் நிற்கிறேன், உட்காந்துட்டா இருக்கேன். வா, சின்ன பிள்ளையா இருக்க.
ஏ எடியா கையமல, நானும் அப்பையிலேருந்து பார்த்துக்கிட்டேன், தொட்டு தொட்டு பேசிக்கிட்டு.
என்ன அப்படி இளையவே தொடக்கூடாதா?
ஆ
அப்புறம் அன்னைக்கெல்லாம் போட்டு அமுக்குன்னு பேசாம தான் இருந்தேன்.
ஏய் அது எங்கள் அம்மாச்சியை போட்டு ஏன் அந்த பாடுபடுத்தி வச்சு.
உம்மாச்சி அது?
ஆமாம்
சாரி மாமா. ஏ உனக்கு அறிவு வேணா?
ஏயா அப்புறம் எங்கள் அம்மாச்சி ஏன் வளர்த்தி தான் இருக்கும்.
என் உம்மாச்சி என்ன உன் வளர்த்தியா இருக்கு? ஐயே சரி, அந்த கிழவிக்கு தான் அறிவு வேணாமா?
ஏன்
வண்டிக்குள்ளே படுக்கிற கிழவி உன் சால் எடுத்து பொத்தி படுத்து கிடந்துச்சு.
ஆ
நான் பார்க்கவும்
என்ன பண்ண?
நீதான் படுத்திருக்காங்கன்னு விளையாண்டுட்டேன்,
ஆ என்ன விளையாண்டீங்க? புரியுற மாதிரி சொல்லுங்க.
பாஞ்சிட்டேன்.
பாஞ்சிட்டீங்க. பாஞ்சு போய் கடைசி சீட்டில் போய் மூஞ்சி முறை அடி போட்டுக்கிட்டு கிடந்திருக்கீங்க.
இப்போ உமாச்சி முதல் சீட்லேயே படுத்துருந்துச்சு.
ஆமாம், பின்னாடி சீட்டில் போய் என்னையா பண்ணிக்கிட்டு இருந்த?
அதுதான் நம்ம டிரைவர் கேட்டாப்புல, எவன்டா கடைசி சீட்டில் ஓட்டையை போட்டதுன்னு.
அதுக்கு தான் சுத்தியலோட போகாதேன்னு சொல்றது.
நான் அந்த வேலையை பார்த்துக்கிட்டு இருந்தேன். சரி விடு, நீங்கள் என்ன பண்ணுற?
மாம்பழம் வியாபாரம் பார்க்குறேன்.
என்ன பழம்?
மாம்பழம் சக்காச்ச வந்த பழம் தேனாகி இனிக்கும் பழம்.
Come on tell me.
எல்லாரும் வந்த பலம் இது வளர்க்கிற வளர்ந்த பலம்
எத்தனை பேருக்கிட்ட மாம்பழம் பாத்தியா?
எட்டு பாட்ட மண்ணில் இப்ப பாத்தியா
கை கிடக்கம்மா
கடிச்சு பார்த்த மொத்தமோ
இருக்குது என்கிட்ட. இது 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 மாம்பழம் விற்கிறேன்.
என்ன பழம்?
மாம்பழம் ஏங்க அட ஏங்க நீங்கள் வேற, நான் கம்மியாக தான் விற்றேன்.
என்ன மாம்பழம்?
ஒரு பழம் 5000 ரூபாய்க்கு, ஒரு உள்ளேயும் வாங்கிக்கலை. அதனால தான் ரொம்ப கம்மியாக. அப்புறம் சரி அப்படின்னு கூட அப்புறம் 2000 ரூபாய்க்கு விற்கிறேன்.
இது உங்களுக்கு ரொம்ப கம்மி, 2000 ரூபாய் 5000 ரூபாயெல்லாம்.
ம்
அப்படி என்ன மாம்பழம்? தங்க மாம்பழமா?
மல்கோவா.
நான் பலசாதி மாம்பழம் சாப்பிட்டவேன், ஒன்று ரெண்டு இல்லை. இது மல்கோவா தானே?
ஆ
என்னென்ன மாம்பழம் இருக்கு உனக்கு தெரியுமா?
அதான் இப்போ செலவுக்கே இல்லாமல் இருக்கீங்களா?
மல்கோவா, புதாத்தாத், காசாலட்டு, பங்கனப்பள்ளி, செந்தூரா, நீலா, கல்லாமணி, பலாமணி, அது வாட்டு கிடக்கட்டுவா, அதையும் தேடிக்கிட்டு தர்றேன்.
ஆ ஆ
இப்படி பல மாம்பழங்கள் சாப்பிட்டாரு. இது எவ்வளோ? 2000மா?
ஆமாங்க 2000 ரூபாய் விற்கிறேன்.
இந்த பயல்கிட்ட வித்தினா திங்க தெரியாது.
ஏங்க மாம்பழத்தை யார் திங்குது?
இங்க தெரியாதா?
அப்பா என்னப்பா நீங்க?
ஆ போட்டுக்கப்பா. ஆஹா, கபாலீஸ்வரர் கோயிலில் உட்காந்து பிச்சை எடுக்கிற மாதிரியே இருக்கடா.
அது கபாலி.
சபாசரா. ஆமா, இது
அப்பா போஸ்.
அப்பா போதும்ப்பா, நீங்கள் ரெண்டையும் போஸ் கொடுத்தது. அந்த ஆள் கேமராவை திறந்தா உங்கள் போஸாக தாண்டா கிடக்கு. பெரிய சுபாஷ் சந்திர போஸ். இந்தாரு, மாம்பழத்தை இந்த பையனுக்கு திங்க தெரியாது,
ஏன் திங்க தெரியாது? அதெல்லாம் நல்லா சாப்பிடுவாங்க.
சாப்பிட தெரியாது.
பழத்தை வாங்குறேன், கத்தி எடுக்கிறேன், நாளாக கீத்து போகிறோம், 4 பேரும் சாப்பிட்டு போகிறோம்.
அப்புறம் என்ன?
நான் சொன்னேன்னா கத்தி வச்சா இருப்பாங்கன்னு.
அப்புறம் என்ன?
மாம்பழத்தில் கத்தி படவே கூடாது, செப்டிக் ஆயிரும்.
ஏன் வரக்கூடாது?
நான் சொல்கிறேன் பாரு எப்படி சாப்பிடணும்.
எப்படி சாப்பிடணும்?
முதல்ல மாம்பழத்தை கையில் எடுக்கணும்.
சும்மா இருங்க.
சும்மா தான் இருக்கேன்.
அந்த ஐயா ஒரு மாதிரியா பார்த்துக்கிட்டு இருக்காரு.
இன்னைக்காவது அந்த ஐயா நான் செய்யறத அவர் செய்யறதா நினச்சி பார்க்கட்டும். இந்த ஜென்ம சாவலி அடையட்டும். அவர் லேசாக ஒரு நசுக்கு நசுக்கணும், காயா பழமா இருங்க. அவர் அப்படியே ஒரு பம்ப் பண்ணணும், அப்படியே கசக்கி விடணும். அவர் உள்ளங்கை வச்சு அப்படியே அதக்கணும். தான்
வாங்கிட்டார்.
என்ன ஒரு மாதிரி சவுண்டு வந்துச்சுலண்ணே? ஏம்மா இல்லையே.
காண்டி கிளியுதா?
ஏங்க அப்படியே ஏம்மா பாவாடை கிளியுதா பாரு.
இல்லைங்க.
எங்க இருந்துடா அந்த சவுண்டு? ஏய் துரை, நீயா?
ஆமா, பேக்ரவுண்ட் மியூசிக்.
எங்க? ஏன் வாடி, அதெல்லாம் கிடையாது, வா. அதை பிடிச்சி உடைக்காத, வாடியா. சீனாத்து விடாதீ, வா. நல்லா உள்ளங்கை வச்சு, எப்போ நான் கொல்லம்பற்ற ஆடா வச்சிருக்கேன். மாம்பழத்தை கசக்கத்தோன்னா போல்ட்டு வச்சு வச்சு டைட் வைக்கிற மாதிரியே கொடுக்குறான்டா மியூசிக்கு. அப்படியே ஏன்னா அந்த நுனியில் ஒரு கிடி சின்ன கடியாக கடிச்சிட்டு அமுக்கிக்கிட்டே உறிஞ்சணும்.
ம்,
இந்தா இங்கே என்னடா சவுண்டு?
உங்க வாயிலிருந்து தாங்க வருது அந்த சவுண்டு.
என் வாயிலேருந்து இப்படி ஒரு சவுண்டா வருது. இல்லைங்க,
நான் தான்.
நீதானா மியூசிக் கொடுக்குற? எங்க இப்போ கொடு. அப்படியே ஏய், உறிஞ்சதுக்கு மியூசிக் கொடுறான்னா நீ நல்லா வாயில வந்துடு எனக்கு.
எங்க?
உங்க வாயிலிருந்து தாங்க அந்த சவுண்டு வருது.
ஏய், அப்ப நான் என்ன
ஏங்க அந்த சவுண்டு வருதுங்க?
மாம்பழம் வைக்க வந்த உங்க அம்மா
அனாவசியமா எங்க அம்மா பத்தி பேசாதீங்க. எங்க அப்பாவுக்கு கோவம் வந்துச்சுன்னா நீங்க தாங்க மாட்டீங்க.
டீயை குடிக்க மாட்டானோ?
ஆமா, பிஸ்கட்டோட தான் சாப்பிடுவாங்க.
மாம்பழம் வைக்க வந்த அம்மா தெரியா சும்மா
மாமா வைக்கிட்ட அம்மா உன் பாருங்க சும்மா.
முத்தம் கொடுக்க வரல, கும்பிடுறேன்.
நீங்க ஒண்ணும் கும்பிட வேணாம்.
இப்படி எவ்விக்கவே ஒரு நாளைக்கு அழகேசன் பொட்டியில ஏறி உட்கார போற,
ஐயோ சைஸ் அதே
எனக்கு தோதா இருக்கு.
அதானே.
தள்ளி போங்க, தள்ளி ஆடுங்க.
அப்படி பிடிச்சி பிடிச்சி தள்ளி விடுற. ஒரு நாளைக்குள்ள ஒரு நாள் ராக்கெட் இடம் மாதிரி புருட்டு அங்கிட்ட.
மண்டியா பொழந்து உனக்கு குத்தத்தில என்ன என்னையா சொல்ற? அவர் பெட்டியில ஏறி உட்காந்து அவர் செஞ்சிருவாரு. ஆலயம் பண்ணி போயாங்க, ஒன்னால முடியல, அது ஏன் பெட்டியில ஏறி உட்காந்து?
அதானே
அது ஒரு சௌகரியமா இருக்கும்னு பார்த்தேன்.
ஓன் ஜவுரி அதுக்கு தான் பாக்குற.
இது மாதிரி நடந்துருந்தா நான் மூடி எப்படி வச்சிருக்கேன்.
என்ன
முகத்தை பார்த்து
ஐயோ, வளர்த்தாய் மூஞ்சி.
மூஞ்ச நக்க வர மாதிரியே போதும்.
போதும்படி போஸ் கொடுத்த முடியுமா? உன்னால் அந்த ஆள் கேமரா வைக்க போறாப்புல, அதான் தெரியல. சரி,
அடுத்த ட்ரிப்பு பிரியாணி வாங்கி தரேன்.
நான் ஒன்று சொல்லவா?
என்ன அப்பையிலேருந்து தேடி இருக்கேன், நானாவது எடுத்து தரேன்யா.
சரி எடுத்து கொடு.
வேணாம், என்ன இருக்குன்னா இங்கே எடுக்க சொல்கிறேன் கொடு.
அப்புறம் அதையும் செய்ய
அப்பா அந்த கல்லை கொடுங்க, எடுத்து பாக்கெட்லையாவது போடுவோம்.
ஏங்க இல்லை, நான் ஒன்று உங்கள்கிட்ட கேட்கவா?
உருட்டிக்கிட்டாவது கிடப்பாப்புல. என்ன கேட்குறீங்க?
நான் உங்களை ஓப்பனாக
ஹலோ ஹலோ,
என்னது
ஒரு வார்த்தை கேட்கலாம். ஏன்டி என்னது
கூப்பிடாரு? என்ன?
ஏங்க, ஒரு பொம்பளை பிள்ளை எவ்வளோ தைரியமாக நின்று பேசிக்கிட்டு இருக்கு. ஒரு ஆம்பளை
மறுபடியும் ரிவர்ஸில் வந்துக்கிட்டு இருக்கு.
அதானே
இங்கே இருங்க, நீங்கள் கோவப்பட்டீங்க, நான் வேண்டாம், நீங்கள் வேணா என்னை ஓப்பனாக
மறுபடியும்
ஏய் என்ன நினைச்சிருக்கா உன் மனசுல?
ஒரு வார்த்தை கேட்கணும்.
முடியாத காரியம்.
பல்லு தூக்கி போட்டு மண்டையில உடச்சு புரியும் பாத்துக்கா.
சரி, நீங்கள் கோவப்படுறீங்க, நான் ஸ்ட்ரைட்டாகவே வரேன்.
என்ன
உங்களுக்கு டேமேஜ் இது பற்றி சாரி, இது மேரேஜ் ஆகிடுச்சான்னு.
என்னது? இல்லைங்க, நாளுங்க இனிமே தாங்க நல்ல நாள் பார்த்து பண்ணலாம்னு இருக்கோம். மாப்பிள்ளை தான் கிடைக்க மாட்டேங்கிறார். அப்பா மாப்பிள்ளை பார்க்க சொன்னேனே, என்னப்பாச்சு?
இது சில விஷயங்கள் கைக்கிட்டே இருக்கும், ஆனால் உங்களுக்கு தெரியாது.
ஆ சரிங்கப்பா. ஆ
மாப்பிள்ளைக்கு எதுக்கு தேடி அலையிறீங்க?
ஓ அப்பா
கையில் வெண்ணெயை வச்சுட்டு எவனாவது நெய்யை கலைவானா?
அப்பா எனக்கு மோகன் மாமா ரொம்ப பிடிச்சிருக்குப்பா.
ஹலோ, அப்படி சொல்லாதீங்க.
ஆ ஆ
மாப்பிள்ளை பட்டவர் சாமி, ஐயோ பட்டவர் சாமி புண்ணியத்தில் பூ போட்டு டவுசரும் சட்டையும் போட்டு உங்கள் எதுக்கவே நிற்கலாம்.
அந்த டீ கொடுக்க வந்தவர் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. ஓகே இல்லை அப்பா, அப்படி ஒரு சின்ன பையன் நமக்கு வேணாம்ப்பா, என்னோட வயசு கம்மியான.
நான் தான்.
ஆமாம், ஊதா கலர் டிஷர்ட் போட்டுருக்கலாம், முன்னாடி கூட உட்காந்துருக்கலாம்.
ஏய் தம்பி, அண்ணனுக்கு துரோகம் பண்ண மாட்டேன்.
ஆ.
நீ டிஷர்ட்டை கழட்டி கூட அண்ணன் போட்டுக்கிறேன். ஐயா, நான் நேராகவே கேட்டுறேனே, எனக்கு உங்களை ரொம்ப பிடிச்சிருக்கு.
என்ன? உங்களை எனக்கு பிடிக்கல.
Thank you. அதை பற்றி எனக்கு அவசியம் இல்லை.
அது தேவையில்லை, அவ்வளோதான்.
எனக்கு பிடிச்சிருக்கு, அவ்வளோதான். உங்களுக்கு பிடிக்கலன்னா என்ன? நான் செய்வேன்.
என்ன செய்வீங்க?
காதல்.
ஓகே, அது உங்களோட விருப்பம்.
ம் ம். உங்களை நான் மனசார விரும்புகிறேன்.
எப்படி விரும்புறீங்க?
நீங்கள் கொஞ்சம் என்னை ட்ரை பண்ணுங்களேன் விரும்புறதுக்கு.
என்ன பண்ணணும்? அதுக்கும் நான் தான் பண்ணணுமா?
ட்ரை
மொத்தம் நீ எதையுமே பண்ண மாட்டே.
இல்லைங்க, இல்லை நீங்கள் பிடிக்கல,
எல்லாத்துக்கும் நான் தான் பண்ணணுமா? நீ என்னதான் பண்ணுவ கல்யாணத்துக்கு அப்புறம்?
இல்லை, இப்போ தான் தெரியுது துறையினம் பாடின பாட்டு யாருக்குன்னு.
நான் என்ன சொல்ல புரியுது? நீ பிடிக்கலன்னு சொன்னீங்க, அதுக்காக கொஞ்சம் ட்ரை பண்ணி பாருங்கள், என்னை பிடிக்கும்னு சொல்ல வரேன்.
என் மனசு போகிற போக்கு, என் மனசு போகிற போக்கு.
உன்னால தான் துரைராஜ் நான் இந்த நிலைமைக்கு ஆளானேன்.
என்ன அவர்னால என்ன பண்ணீங்க?
என்ன அப்படி சொல்றீங்க?
நீ நல்லவன்னு நினச்சி நீ சொல்கிறதெல்லாம் எனக்கு நல்ல புத்தி தான் சொல்லுவேன்னு உன் புத்தி கிழிச்ச அவன் சொன்னதுனால தான் இந்த கெதியில் கிடக்கேன்.
எங்க அப்பா எது சொன்னா நல்லதா தாங்க இருக்கும். ஏன் என்னாச்சு?
என்ன?
புழங்குனா பழசா போயிடும், புழங்குனா பழசா போயிடும், புழங்காத புழங்காதேன்னா கடைசியில் புழங்காமையே பழசா போயிரும் போல இருக்கே.
சரி.
நான் என்ன பண்ணு? நான் உங்களை நினைச்சான்னு நினைக்கிறேன். இது தெரியாம ஒருத்தன் என்னை போட்டு வம்பு கட்டிட்டாலே நான் புழங்கலடாங்கிறேன் கேட்குறாங்க. உங்களை எப்படி ரசிக்கிற சொல்லுவா?
அழுகாம சொல்லுங்கங்க. வேணா லாக் எடுத்து விடவா?
ஐயோ ஐயோ, அவன் பேச்ச கேட்க முடியலடா சாமி. கம்ப்யூட்டரை விட வேகமா பேசுறானுங்க.
லாக் எடுத்து விடுவோமா?
ஒன்றும் வேணாம். உங்களை எப்படி நினைச்சிருக்க தெரியுமா?
எப்படி?
எங்க பாருங்க.